ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி 72வது தலைப்பு, 40 சம்ஸ்காரங்கள். பெற்றோர் செய்யும் சம்ஸ்காரங்கள் தொடர்ச்சி. குழந்தை பிறந்தவுடன் ஜாதகர்மா என்ற சம்ஸ்காரம் செய்ய வேண்டும். தானங்கள் கொடுக்க வேண்டும். 11வது நாள் நாமகரணம். பெயர் வைப்பது கூட ஜீவனை பரிசுத்தி பண்ணுகிற சம்ஸ்காரமாகத்தான் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்ன நட்சத்திரத்தில் பிறந்தால் இன்ன மாதிரி பெயர் வைக்க வேண்டும் என்று இருக்கிறது. பகவன் நாமாக்களாக பெயர் வைக்க வேண்டும். அந்த பெயரை சொல்லி கூப்பிடுவதே நம்மையும் சுத்தப்படுத்தும் சம்ஸ்காரமாகிறது. லாங் ஃபெல்லோ, நீள ஆள், ஸ்டோன், கல் என்றெல்லாம் கண்ட பெயர்களை வைத்துக் கொள்கிற மாதிரி நம் மதத்தில் இல்லை. இப்போது இப்படிப்பட்ட அசட்டு பெயர்கள் இங்கேயும் வந்துவிட்டன. சுவாமி பெயராகவே வைத்தாலும் அதை கண்ணா பின்னா என்று சிதைத்து கூப்பிடும் வழக்கமும் நீண்ட காலமாக இருந்திருக்கிறது. இதெல்லாம் ரொம்ப தப்பு. வைதிக சம்ஸ்காரமாக வைத்த பெயர் என்பதற்கான கௌரவத்தை அதற்கு கொடுக்க வேண்டும். குழந்தையின் 6ஆம் மாசம் உணவூட்டுவதான அன்னப்பிராசன சம்ஸ்காரம். கர்ப்பாதானம் முதல் நாமகரணம் வரை குழந்தையை முன்னிட்டு பெற்றோரே பண்ணுவது. அன்னப்பிராசனத்தில் தகப்பன் மந்திரம் சொன்னாலும் குழந்தையே சாப்பிடுகிறது. தாயார் மருந்து சாப்பிட்டால் பால் குடிக்கிற குழந்தைக்கு தேகபுஷ்டி ஏற்படுகிறதோ இல்லையோ, அதை போலவே மாதா பிதாக்களுடைய சித்த விருத்தி எப்படி இருக்கிறதோ அப்படியே உள்ளே இருக்கும் ஜீவனுக்கும் சாத்வீக ஸ்வபாவமோ பாப பிரவிற்த்தியோ உண்டாகும். மனது சாந்தமாக இருந்து ஒரு சமாச்சாரம் எழுதி அதை படித்து பார்த்தால் நன்றாயிருக்கும். கோபமாக இருக்கும் பொழுது எழுதி அப்புறம் பார்த்தால் நன்றாக இருப்பதில்லை. சரீரத்திலும் அப்படியே குணதோஷங்கள் ஏற்படுகின்றன. ஒரு தம்பதி உத்தம குணங்களோடு சங்கமித்தால்தான் நல்ல பிண்டம் ஏற்பட்டு உள்ளே இருக்கும் ஜீவனுக்கும் நல்ல ஸ்வபாவம் உண்டாகும். மந்திரபூர்வமாக பண்ணுவது இதற்காகத்தான். இத்தகைய கர்மாக்களை அடியோடு தள்ளாதவர்களும் உரிய காலத்தில் பண்ணாமல் சேர்த்து பண்ணிவிடுகிறார்கள். இப்படியின்றி அந்த அந்த காலத்தில் அந்த அந்த மந்திரத்தை சொல்லி அந்த அந்த திரவியங்களை கொண்டு அந்த அந்த சம்ஸ்காரத்தை செய்ய வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.